தமிழ் துறையில் வளர்ந்து வரும் எழுத்தாளர்களை அங்கீகரிக்கும் வண்ணம் வல்லினம் இளம் எழுத்தாளர் விருது விழா நடைபெற்று வருகிறது. ஈராண்டுக்கு ஒருமுறை நடத்தப்படும் இவ்விழாவில் வல்லினம் இலக்கிய குழுவால் இம்முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு ஈராயிரம் ரிங்கிட் விருது தொகையையும் கேடயத்தையும் பெற்றார் இருபத்தி ஒன்பது வயதான இளம் எழுத்தாளர் அரவிந்த்குமார் ஜெய்சங்கர். இளம் எழுத்தாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது மட்டுமின்றி அரவிந்த் குமாரின் சிண்டா எனும் முதல் சிறுகதை தொகுப்பும் இவ்விழாவில் வெளியீடு கண்டதாக இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் மா நவீன் தெரிவித்தார். வல்லினம் பதிப்பில் வெளிவந்த இச்சிறுகதை தொகுப்பை மலேசிய எழுத்தாளரும் மருத்துவருமான மா சண்முக சிவா வெளியிட இவ்விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்த தமிழ்நாட்டு எழுத்தாளர் பாவண்ணன் நூலாய்வு செய்தார். அதோடு சமகாலத்தில் எழுதும் எழுத்தாளர்களின் படைப்புகளை ஒட்டிய உரையாடல் அரங்கும் இவ்விழாவில் இடம்பெற்றது.
முதல் நூலை பெற்றுக்கொள்கிறார் ஆசிரியர் சுப்புலட்சுமி அவர்கள்.
எழுத்தாளர்கள் ஸ்ரீதர் ரங்கராஜ், விஜயலட்சுமி, இளம்பூரணன் ஆகியோர் இந்த அரங்கில் கலந்து கொண்டு சமகால படைப்புகள் குறித்து தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். இதனிடையே எழுத்தாளர் ஒருவருக்கு விருது வழங்குவதற்கு முன்னர் தாங்கள் கருத்தில் கொள்ளும் சில அம்சங்கள் குறித்து இவ்விழாவில் வரவேற்புரை ஆற்றிய நவீன் பகிர்ந்து கொண்டார்.
ஏன் அவருக்கு ஒரு விருது வழங்குகிறோம், அவருடைய கதைகளுடைய உண்மையான குவாலிட்டி என்ன, அதை விமர்சனபூர்வமாக அணுகுவது, அதை பொதுமக்களிடம் பரவலாக சென்று சேர்ப்பதற்காக ஒரு நூலை பதிப்பிப்பது, அந்த நூலை வந்து செறிவு செய்து மலேசியா மட்டுமல்லாமல் தமிழகம் உள்ள நாடுகளுக்கும் உள்ளிட்ட நாடுகளுக்கும் கொண்டு செல்வது என்று இத்தனை செயல்பாட்டுக்கு பிறகு வழங்கப்படுக்கி வழங்கப்படக்கூடிய ஒரு விருதுக்கு தான் மரியாதை இருக்கின்றது என்று நான் நினைக்கிறேன்.
இந்நிலையில் இளம் எழுத்தாளர் விருது பெற்ற அரவிந்த் ஓர் எழுத்தாளராக தாம் ஏற்றுள்ள பொறுப்பை இவ்வாறு விவரிக்கின்றார்.
அப்படி வந்த வாழ்த்து செய்திகளில் இரண்டு வகையான வாழ்த்துக்கள். ஒன்று வந்து விருது வாங்கிட்ட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு சம்பிரதாயமான வாழ்த்துக்கள். அந்த வாழ்த்துக்களுக்கு நான் அவ்வளோ பயப்படல. ஆனால் இன்னொரு வகையான வாழ்த்துக்கள், அதில் வந்து ஒரு எச்சரிக்கை துணியும் அறிவுரையும் இருந்துச்சு. விருது வாங்கிட்ட, இதுக்கு ஏதாவது நீ செய்யணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை துணியோட சொல்லப்பட்ட வாழ்த்துக்கள். நான் மதிக்கக்கூடிய பல முக்கியமான எழுத்தாளர்கள், ஆளுமைகள் வந்து அந்த மாதிரியான ஒரு வாழ்த்துக்கள் தான் சொன்னாங்க.
டிசம்பர் முதலாம் தேதி கோலாலம்பூரில் உள்ள ஒய் எம் சி ஏ மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் சுவாமி பிரமானந்த சரஸ்வதியும் விரிவுரையாளர் தமிழ் மாறனும் கலந்து கொண்டு வாழ்த்துரை ஆற்றினர்.